Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இதோ வரோம், விளையாடுறோம் மாட்டோம் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேட்சுக்கு முன்னாடி உள்ள ட்ராமா எல்லாம் முடிஞ்சு இவென்ச்சுவலி மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்க. சூரியகுமார் யாதவ் சர்ப்ரைசிங், நாங்களும் பேட்டிங் தான் ஃபர்ஸ்ட்டு பண்ணியிருப்போம், ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச் பேட்டிங்கில் தான் ஜெயிச்சோன்னாரு. எதுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னார் தெரியல. ஏன்னா மழை எக்ஸ்பெக்டடு, ம மழை பெஞ்சுன்னா ஓவர் கட் ஆகும். ஆறு ஓவர் ஏழு ஓவர் மேட்ச்னும் போது சேஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் டார்கெட் தெரிய. அதுவும் இல்லாமல் இவங்க ரெண்டு மேட்ச் ஜெயிச்சது இந்தியாவில் ஃபஸ்ட், ரொம்ப நாள் கழிச்சு கொலம்புல விளையாட போகிறீங்க, ஹியூமிட் கண்டிஷன். கடந்த சில மாதமாகவே பாகிஸ்தான் அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. எனிவே இது அவங்களோட டெசிஷன். ஏன் அப்படி சொன்னார்? ஒரு டாஸ் தோத்தனாலும் சொன்னாரா என்னமோ. ஸ்டார்டிங்லேயே இன்னும் மாஸ்டர் ஸ்ட்ரோக் அபிஷேக் சர்மா விளையாண்டாரு. அபிஷேக் சர்மா அண்ட் குல்தீப் யாதவ் வந்தாங்க. நான் அபிஷேக் சர்மா டவுட்டாக இருக்கும், குல்தீப் யாதவ் கண்டிப்பாக விளையாடி ஆகணும், அந்த சைனா மேன் அவங்க ரீட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்னு. அபிஷேக் சர்மா வந்து இன்ஜுரியிலேருந்து வேறு வராரு, சூப்பர் எயிட்டுக்கு போயிட்டோம், எப்படி சூப்பர் எயிட்டில் தேவைப்படும், இங்கே ரிஸ்க் எடுக்க வேணான்னு ரிஸ்க் எடுத்து விளையாண்டாங்க. ஆனால் கரெக்டாக ஹோல் ஃபோக்கஸுமே உஸ்மான் தாரிக், அப்ரார் அகமது, சதாப் கான் அண்ட் முகமது நவாஸ் அவங்க நாலு ஸ்பின்னர் மேலே தான் இருந்தது. ஆனால் டக்குன்னு கேப்டன் என்ன பண்ணிட்டாரு, அவர் அட்டாக் போட வந்துட்டார். ஸ்பின்னர் ஆஃப் ஸ்பின்னர் சல்மான் அலி ஆகா, இதான் செகண்ட் டைம் bowling போகிறார் அவர் டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னல்லையே. ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர் இருந்தனால அவருக்கு ஈஸியாக போச்சு. அபிஷேக் சர்மா புல் பண்ண போனார், டாப் எஜ் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட்னா மிடானில் சர்க்கிள் எண்டில் ஷாஹீன் அஃப்ரிதி நிற்க வச்சது. அவர் ஆறு அடி ஆறு அங்குலம் ஒரு ஜம்ப் பண்ணி பிடிச்சிட்டாரா, டக் அவுட்டில் ஆகிட்டார் அபிஷேக் சர்மா. அவர் தான் அவங்களுக்கு எக்ஸ்ப்ளோசிவ் ஷாட் கொடுக்குறது எப்போ பார்த்தாலும். அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே ஸ்டன் ஆகிட்டாங்க. அப்புறம் Ishan Kishan took over. Short பிச்சை பால்ல பயங்கரமாக ஷாஹீன் அஃப்ரிதி செகண்ட் ஓவர் போட வந்தாரா, ஷார்ட் பிச் போட்டு மிரட்டுனார். பேக் ஃபுட்டில் போய் புல்லு, பிரமாதமான ஷாட்டு, ரொம்ப டக்குன்னு ஒரு சவுண்டு. அடுத்த பால் இன்சைட் எட்ஜ் வேறு ஆச்சு, ஃபோர் ஆச்சு. அதுக்கப்புறம் எட்ஜ் ஆகி வேறு தேர்ட் மேனில் போச்சு. இஷான் கிஷன்ஸ் டே இன்னைக்கு. அஃப்கோர்ஸ் பிரமாதமாக விளையாண்டார். ரெண்டு மூணு கேட்ச் மாதிரி தெரிஞ்சு அது நோ மேன்ஸ் லேண்டில் விழுந்ததா. Everything was favour him. இஷ்டத்துக்கு ஒரு பாட்டு கிடச்சது. சம் லூஸ் பால் கொடுக்கும்போது பனிஷ் பண்ணார். பட் பாகிஸ்தான் போலிங் வந்து கம்ப்ளீட்டாக லெக் சைட்லேயே போட்டுட்டு இருந்தாங்க. அவர் Ishan Kishan is very good in leg side. அவர் அவரோட ஸ்ட்ரென்த்லேயே போட்டுட்டு இருந்தனால ஸ்வீப்பு புல்லு ஹுக்கு பண்ணிட்டு இருந்தார். ஒரே ஒரு பால் கொஞ்சம் அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் போட்டாரா, அவர் கட் பண்ண போகும்போது போல்ட் ஆகிட்டாப்ல இஷான் கிஷன். ஸோ அந்த அளவுக்கு is domination. அவரால் தான் ஸ்கோர் இவ்வளோ தான். கிரவுண்ட்ஸ்மேனுக்கு வந்து hats off to them. ஏன்னா கவர் ஃபோட்டோ போட்டிருக்க பாருங்க, ஃபுல் கிரவுண்டு கவர் பண்ணி வச்சிருந்தாங்க. கரெக்டாக ஏழு மணிக்கு மேலே ரெடி பண்ணிட்டாங்க. ஆறரை மணிக்கு டாஸ் போடப்போ உஸ்மான் தாரிக்கு பிக் த்ரெட்டு, பெரிய டாக் இருந்தது. அவர் என்ன மெயின்னா, அவர் போலிங் போட வரும்போது கிட்ட வந்து ஸ்டாப் பண்ணி பால் ரிலீஸ் பண்ணுவார். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. சம்டைம்ஸ் ஸ்லிங்கர் மலிங்க மாதிரிலாம் வருது. ஸோ அதை வச்சு ரொம்ப எல்லாருமே உலகமே பேசிகிட்டு இருந்தது, அந்த மாதிரி போலர் இந்த மாதிரி போலர்னு. இதே மாதிரி போலர் நம்பிட்டு இருந்தார் மொஹிந்தர் அமர்நாத். ரன் அப் ஓடி வந்து டக்குன்னு கிட்ட வந்து நின்றுவார் ஒரு செகண்டு. சரி, ரன் அப் இதை கராப் ஆயிடுச்சு, திரும்பி போய் போடுவார், பார்த்தா அங்கேருந்து போலிங் போட்டுருவார். ஆலன் பார்டர்ல அவுட் பண்ணிடுவார் ஒரு காலத்தில், எனக்கு ஞாபகம் இருக்கு. ஸ்ட்ரோக் இஷான் கிஷன் வந்து அவருக்கு வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறீங்க அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவர் அடிப்பார். அவருக்கு ஸ்லோவர் டெலிவரி தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ even though too many edges, நிறைய நோமேன்ஸ் லேண்டில் போச்சு, பால் ஸ்டாப் ஆகி ஸ்பின்னர் வருதா, அதை மட்டும் தான் அவரால் கனெக்ட் பண்ண முடியல. சாம் ஐப் வந்து ஒரு குயிக்கல் டெலிவரி போட்டார், அவரை ஒரு சிக்ஸ் அடிச்சார் புல் பண்ணி. கிஷான் தான் ஒன் மேன் ஷோன்னு அது கிஷான் கிஷான் தான் போச்சு. இது second wicket eighty seven partnership eighty eight for டூவில் செவன்ட்டி செவன் இஷான் கிஷன். அந்த அளவுக்கு அவர் டாமினேஷன். நாற்பது பால் பத்து ஃபோர் மூணு six one ninety two strike rate. Saim Ayub bowl பண்ணிட்டார். கொஞ்சம் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்பில் போட்டாரா, அவர் சிக்ஸ் ஸ்டம்பில் போயிட்டார். அவரும் சூரியகுமார் யாதவ், ஏபி டிவிலியர்ஸ் மாதிரிலாம் கீழே உழுந்து மேலே உழுந்துலாம் ஷாட் கனெக்ட் பண்ணார், எல்லாம் கலெக்ட் ஆகிட்டு இருந்தது. And Tilak Varma slow and steady, ஒரு ரெண்டு நிறுத்துறேன்னு டுவெண்ட்டி ஃபோர் பாலில் twenty five L B W and strike rate hundred and four. Saim Ayub தான் போட்டார். ரொம்ப நாளாக சொன்ன Saim Ayub is a very good part time பவுலரோட better than part time bowler like Mudassar Nazar, golden ஆம்னு ஒருத்தர் தான் இப்போ முப்பது வருஷம் முன்னாடி. அவர் இன்னைக்கு bowling போட்டது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆச்சு. ஏன்னா அவர் வந்து மூணு பேர் அவுட் பண்ணிட்டாருங்க. கீ விக்கெட் ஜாஸ்தி விக்கெட் எடுத்தது அவர் தான். த்ரீ ஃபார் டுவெண்ட்டி ஃபைவ் இது வரைக்கும். இந்த ஃபர்ஸ்ட் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாகிஸ்தான் ஆறு ஸ்பின்னர், பாகிஸ்தான் மட்டும் இல்லை ஐசிசி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆறு ஸ்பின்னர் bowling போட்ட ஃபர்ஸ்ட் மேட்ச் இதுதான். ஏழு பா போலரில் ச ஷைன் அப்ரிதி ஸ்டார்டிங்கில் போட்ட ரெண்டு ஓவர் தான், பாக்கி எல்லாமே சாம் ஐயூப் மூணு விக்கெட்டு, அப்ரார் அகமது விக்கெட் இல்லை ஜீரோ ஃபார் டுவெண்ட்டி நைன் ரெண்டு ஓவருக்கு அப்புறம் அப்புறம் கடைசியாக தெரில. ஷதாப் கான், முகமது நவாஸ் அண்ட் உஸ்மான் தாரிக். அங்கே ஒரு மிஸ்டேக், ஒரு தப்பு பண்ணிட்டார் அவர் captain. I mean I don't know, he knows better, but still Usman Tariq சீக்கிரமே கொண்டு வந்திருக்கணும். செவன்த் சேஞ்சாக கொண்டு வந்தது I thought it is too late. And by the time Ishan கிஷனோட அட்டாக்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா உஸ்மான் தாரிக் வந்து நின்று போடும்போது இஷான் கிஷனே கன்ஃபியூஸ் ஆயிருப்பார், என்னடா பால் ஸ்டாப் வருது, போட போறாரா இல்லையா, ஆயகா பால் நீ ஆயகா பால் அந்த மாதிரி இருந்திருக்கும். The slower you bowl difficult to hit. அந்த பிச் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக நான் சொன்ன குல்தீப் யாதவ் விளையாடுவாங்க, விளையாடுறாரு. குல்தீப், வருண் சக்கரவர்த்தி and Axar Patel. Varun is very good in wet ball. Dew வருமா இல்லையான்னு தெரியல. டியூ வந்ததுன்னா வருண் ரொம்ப நல்லா போடுவார். Bumrah is the only front line bowler, கூட ஹார்திக் பாண்டியா. அண்ட் அந்த பும்ராவை தான் ஷாஹிப்ஜாதா ஃபர்ஹான் வந்து ஐம்பத்தோரு ரன் அடிச்சார் இது வரைக்கும் விளையாண்ட மேட்சஸில் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான். ஒரு வாட்டி கூட அவர் அவுட் பண்ணல. சீக்கிரமாகவே அவங்க சாம் அய்யூப் அண்ட் ஃபர்ஹான் அவுட் பண்ணார். ரெண்டு பேரும் வெரி அட்டாக்கிங். நடுவில் பாபர் அசம் அண்ட் சல்மான் ஆகா இது பண்ணுவாங்க. அப்புறம் Usman Khan wicket keeper, hard hitting batsman, then their allrounders number nine வரைக்கும் ஆல்ரவுண்டர்ஸ்க்கு ஃபஹீம் அஷ்ரஃபே நம்பர் நைனில் வந்து அன்றைக்கி ப பதிமூணு பால்ல என்னமோ அடிச்சு ஜெயிச்சார். ஸோ பார்ப்போம், match will be interesting. Rain இது வரைக்கும் இல்லை, ரெயின் வந்துன்னா கட் கட் ஷார்ட் ஆகும். சூரியகுமார் யாதவ் கேப்டன் தேர்ட்டி டூவில் அவுட் ஆகிட்டாரு. Catch caught by Saim Ayub, bowled by Usman Tariq. அந்த பையன் புது பையன் சொன்ன இல்லையா, ஸ்டாப் பண்ணி போலிங் போடுவார் அவரை. சாம் அய்யூப் ஹேட்ரிக்ல வந்துட்டார். டூபே ரீப்ளேலாம் எடுத்து பார்த்தாங்க, நல்ல வேலை இன்சைட் எட்ஜில் இருந்தால் ஹேட்ரிக் ஆயிருக்கும். கண்டினியூஸாக அவர் அவுட் பண்ணார். Tilak Varma, Hardik Pandya come on you are good batsman தான், பட் கொலம்போவில் ரொம்ப நாள் கழிச்சு விளாட்றீங்க. ஃபர்ஸ்ட் பால் போலிங் போறாரு, லாஃப்ட் பண்ணுறாரு, அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வந்தது பால் ஹார்திக் பாண்டியாக்கு. Carrom ball it was very good delivery, flighted ball வேற, லாஃப்ட் பண்ணார். டீப் லாங் ஆஃப்ல பாபர் ஆசம் ஈஸியாக கேட்ச் பிடிச்சிட்டார். வெரி ஃபர்ஸ்ட் பால் விளாட்றீங்க, வெண்ட் ஃபார் அ டக். அந்த சைடு சூரியகுமார் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு, ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காரு. சிங்கிள் எடுத்து நாங்கள் தானே போனோம். வந்தோடனே நான் சிக்ஸ் அடிப்பேனா? It doesn't work every time. அதுவும் இந்த ஹோல் டோர்னமெண்ட்லேயே இதுதான் longest boundary, seventy metre, seventy five metre, eighty மீட்டர்லாம் இருக்கு. அந்த இடத்துல போய் குரூஷியல் ஸ்டேஜில் அவுட் ஆகிட்டார். என்ன இரநூறுக்கு மேலே போக வேண்டிய ஸ்கோர் இது. எனிவே இதே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. செகண்ட் இன்னிங்ஸ் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த இடத்துல மேட்ச் மாறிச்சு என்னன்னு சொல்லுங்கள். போ போ பொறி பார்த்த இல்லை, comment, share and subscribe. Thank you so much.